Sri Lanka வின் நீதித்துறையைச் சேர்ந்த நீதவான்கள் மற்றும் மாவட்ட நீதிபதிகள் உட்பட மொத்தம் நூற்று ஆறு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த இடமாற்றங்கள் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று Sri Lanka வின் நீதித்துறை சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
Sri Lanka வின் நீதித்துறையில் கடமையாற்றிய நீதவான்கள், மேலதிக நீதவான்கள், மாவட்ட நீதிபதிகள், மேலதிக மாவட்ட நீதிபதிகள் மற்றும் பதிவாளர்களுக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பிரகாரம் மாளிகாவத்த நீதவான் லோச்சன அபேவிக்ரம வீரசிங்க மகர நீதவான் நீதிமன்றத்திற்கும், மகர நீதவான் H G J R Perera Maligakanda நீதவான் நீதிமன்றத்திற்கும் மாற்றப்பட்டுள்ளதாக நீதித்துறை சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காலி நீதவான் ஐ என் என் குமாரகமகே கோட்டை நீதவானாகவும், குருநாகல் நீதவான் என் டி பி குணரத்ன கம்பகா மேலதிக மாவட்ட நீதிபதியாகவும் பெயரிடப்பட்டுள்ளனர். கொழும்பு மேலதிக நீதவான் பி எஸ் பத்திரன பலப்பிட்டிய நீதவானாகவும், பலப்பிட்டிய நீதவான் ஆர் டி ஜனக்க கொழும்பு மேலதிக நீதவானாகவும் மாற்றப்பட்டுள்ளனர். மேலதிகமாக ஸ்ரீலங்கா நீதிபதிகள் நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற பதினேழு பேர் இந்த இடமாற்றங்களின் கீழ் நீதவான்களாகவும் மேலதிக மாவட்ட நீதிபதிகளாகவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதித்துறை சேவை ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.